Hi friends, welcome to our YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைகள் பற்றி தான். குழந்தைகளுக்கு கோபம் வருமா? குழந்தைகளோட கோபம் வந்து கவனிக்கக்கூடிய விஷயமா? குழந்தைகளோட கோபம் வந்து முக்கியத்துவமா? இம்பார்ட்டன்ஸ் அதுக்கு கொடுக்கணுமா? அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஒரு குட்டி கதையோட நம்ம இந்த இதை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஒருத்தர் வந்து ஒரு அப்பா பொண்ணு இருக்காங்க. ஒரு 7 வயது, 6 to 7 வயது மதிக்கத்தக்க ஒரு பொண்ணு இருக்காங்க. அப்பா வந்து ஆஃபீஸில் வேலை பார்க்குறாரு. தினமும் வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்தோன்னே அந்த குழந்தை வந்து அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்பாவை வந்து கட்டிப்பிடிக்கும். அப்போது வந்து ஒரு நாள் வந்து அந்த அப்பா வராரு வீட்டுக்கு. வரும்போது அந்த குழந்தை எப்பயும் போல் ரெகுலராக வந்து அப்பாவை வந்து கட்டி பிடிச்சிட்டு அப்பா அப்படின்னு சொல்லி ஆசையாக வந்து அணைக்கிறாங்க. அப்போது அந்த அப்பா வந்து நான் ஆஃபீஸில் உள்ள டென்ஷனை இங்கே குழந்தைகிட்ட காட்டுறாரு. போ போ அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டு, எனக்குள்ள டென்ஷனை நீ வேற வந்து ஏன் என்னை பாடா படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு 2 அடி அடித்து போட்டுறாரு. அடித்து போட்டுட்டு அவர் பாட்டுக்கு அவரோட வேலையை பார்க்க போயிடுறாரு. அந்த குழந்தை வந்து கொஞ்ச நேரம் அழுகுறாங்க. அழுதுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஃபீல் பண்ணிவிட்டு ரூமில் போயிட்டு படுத்துடுறாங்க. மறுநாள் காலையில் எந்திரிச்ச உடனே அப்பா கிட்ட வந்துட்டு ஹாய் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக நேற்று என்ன நடந்துச்சுன்னே தெரியாத அளவுக்கு அந்த குழந்தை வந்து சமாதானமாகி காம்ப்ரமைஸ் இருந்துச்சுன்னா சமாதானம் ஆகி அந்த அப்பாட்ட ரொம்ப கேஷுவலாக சிரித்து பேசுகிறாங்க. அப்பாவும் நினச்சிட்டாரு, ஓகே குழந்தை வந்து சமாதானம் ஆயிடுச்சு, நம்ம மேலே கோவம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டாரு. இதே மாதிரி இன்னொரு தடவையும் நடக்குது. அதே மாதிரி குழந்தை வந்து ஓடி வந்து அப்பாவை அரவணைக்குது. அப்பா தள்ளி விடுறாரு, 2 அடி அடிக்கிறாரு, அவரோட டென்ஷனை காட்டுறாரு. அதே மாதிரி குழந்தை அழுகுது. அழுத உடனே மறுநாள் காலையில் இதே மாதிரி எதுவுமே நடக்காத மாதிரி ஹாப்பியாக வந்து அப்பாட்ட பேசுகிறாங்க. அப்பா இதே மாதிரி 2-3 தடவை நடக்கும்போது அப்பாவுக்கு வந்து ரொம்ப ஃபீல் ஆகுது. நம்ம குழந்தைய நம்ம அடிச்சிட்டோம், ஆனால் அந்த குழந்தைக்கு வந்து நம்ம மேலே கோவம் இருக்கா இல்லையான்னு தெரியல, அதை எப்படி நினச்சிருக்கிறான்னு தெரியல அப்படின்னு சொல்லி குழந்தைகிட்ட கேட்டு அதை கிளியர் பண்ணிக்கணும்னு அப்பாவுக்கு வந்து தோணுது. சரி ஓகே நம்ம குழந்தைகிட்ட கேட்போம்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு அன்றைக்கி வரும்போது ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு மடியில் உட்கார வச்சு பேசுகிறாரு குழந்தைகிட்ட. என்னடா தங்கம், நான் வந்து உன்னைய வந்து அன்னைக்கெல்லாம் வந்து அடிச்சுட்டே இல்லை தங்கம், அப்பாவுக்கு ஆஃபீஸில் 1000 டென்ஷன்ப்பா, அதை வந்து உன் மேலே காட்டிட்டேன், சாரி தங்கம். சரி இப்படிலாம் நான் உன்னை அடிச்சேனே, என் மேலே உனக்கு கோவமே வரலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைப்பா எனக்கு கோவம் வரும், உங்கள் மேலே நிறையா கோவம் வரும், நான் ஒரு தப்புமே பண்ணாமல் ஏன் அப்பா என்னைய அடித்தாங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப கோவம் வரும். அது அப்போ சரிடா தங்கம், அப்படி கோவம் வரும்போது என்னடா பண்ணுவ அப்படின்னு சொல்லும்போது, நான் கோவம் வரும்போது நேராக பாத்ரூமில் போயிட்டு உங்களோட டூத் ப்ரஷ்ஷை எடுத்து டாய்லெட்டை க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப கழுவாமல் அப்படியே வச்சுருவேன் அப்படி. மறுநாள் காலையில் நீங்கள் அந்த ப்ரஷ்ஷை வச்சு தான் பல் தேய்ப்பீங்க, அப்போ தான் வந்து எனக்கு அதை பார்க்கும்போது ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னு அந்த குழந்தையோட பதில் வந்திருக்கு. இதை பார்த்தோன்னா அந்த தகப்பன் வந்து ரொம்ப ஷாக் ஆகிட்டாரு. ஸோ குழந்தைங்களோட கோவம் வந்து எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ குழந்தைங்களோட கோவம் வந்து யார்கிட்ட காட்டுறாங்க அப்படின்னா பொருட்கள் மேலே, இந்த மாதிரியான பொருட்கள் மேலே தான் வந்து காட்டுறாங்க. அப்போது எந்த குழந்தை தன்னோட பொருட்களை வந்து உடைக்கிறாங்களோ, இல்லை தன்னோட நோட்டு புக்குகளை கிழிக்கிறாங்க, கிறுக்குறாங்க, தன்னோட திங்ஸை வந்து நல்ல விதமாக பாதுகாக்க மாட்டேன்றாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு கோபம், ஏதோ ஒரு மனதளவில் ஏதோ வந்து அவங்கள்ட்ட ஒரு இருக்குது, ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கும்போது அந்த குழந்தைங்கள நம்ம அரவணைப்பாக கூப்பிட்டு உட்கார வச்சு, உன்னை என்ன தங்கம், ஏதாவது பிரச்சனையா, ஸ்கூலில் ஏதாவது பிரச்சனையா, நம்ம வீட்டில் ஏதாவது பிரச்சனையா, இல்லை வர வழியில் ஏதாவது பிரச்சனையா, உனக்கு ஏதாவது சொல்லணும், அம்மா கிட்டேயோ அப்பா கிட்டேயோ உனக்கு ஏதாவது சொல்லணும்னு தோணுதா தங்கம், நீ எதுவாக இருந்தாலும் தாராளமாக என்கிட்ட சொல்லு அப்படின்னு நம்ம சொல்லணும். சொன்னால் தான் குழந்தையோட கோபங்களையும் குழந்தையோட மனநிலைமையும் நம்ம வந்து அறிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அவங்கள வந்து கவனித்து அவங்களுக்கு நம்ம வேணுங்கிறத நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அதனால் குழந்தை தானே, கோபம் தானே, அவங்க ஈஸியாக சமாதானம் ஆயிடுவாங்க, மறந்துடுவாங்க அப்படின்னு மட்டும் நம்ம நினைக்கக்கூடாது. ஓகேங்களா? எப்போவுமே குழந்தைங்க மேலே ஒரு கேர் இருக்கணும். நாங்கள் எப்பவுமே சொல்கிறது வந்து சைல்ட் ஃப்ரெண்ட்லி அப்படின்னு சொல்கிறது வழக்கம். அது குழந்தைங்களை வந்து எப்போவுமே நம்மளோட ஃப்ரெண்டு மாதிரி நம்ம பாதுகாத்தோம் அப்படின்னு சொன்னால், அவங்க கூட பழகணும் அப்படின்னு சொன்னால் அவங்களும் நம்மளை வந்து ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிட்டு எந்த விஷயங்களையும் மறைக்காமல் நம்மக்கிட்ட ஈஸியாக ஷேர் பண்ணுவாங்க. அதுதான் மக்களே, நம்ம வந்து குழந்தைங்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக பழகணும். ஓகேங்களா? நம்ம இனிமேல் நம்ம குழந்தைங்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக பழகுவோமா? கண்டிப்பாக பழகுவோம்னு நினைக்கிறேன். Thank you. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.